டிரம்புக்கு சாட்டையடி! சீனாவுடன் வர்த்தக பாதையை திறந்த இந்தியா, நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கும்? இந்தியா மீது அமெரிக்கா தற்பொழுது ஐம்பது சதவிகித அளவுக்கு வரியை விதித்திருக்கின்றது. இந்த வரி மேலும் அதிகரிக்கும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் சீனாவுடன் வர்த்தகம் செய்ய இந்தியா தனது எல்லைகளை திறந்திருக்கின்றது. இந்த வழியாக இந்தியாவின் தனிச்சிறப்பு மிக்க பொருட்களும் சீனாவின் பாரம்பரிய பொருட்களும் பரிமாறிக்கொள்ளப்படுகிறது. ஏற்கனவே சீனாவுடன் உத்தராகண்ட், ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் ஆகிய மாநிலங்கள் வழியாக இந்தியா வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்தது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்த வர்த்தகம் நிறுத்தப்பட்ட நிலையில் தற்பொழுது மீண்டும் வர்த்தகத்தை இந்தியா தொடங்கியிருக்கின்றது. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி அதிகரித்திருப்பதால் அவற்றின் விலையும் அமெரிக்காவில் உயர்ந்திருக்கின்றது. எனவே இந்திய வர்த்தகம் கொஞ்சம் அடிவாங்கியிருக்கின்றது. இந்த வர்த்தக பாதிப்பை சரி செய்ய மத்திய அரசு அனைத்து வழிகளையும் பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றது. அதை செய்யவில்லை எனில் நாடு முழுவதும் வர்த்தக பாதிப்பு எதிரொலித்து இலங்கையில் நடந்ததைப் போல இங்கும் மக்கள் கிளர்ந்தெழுவார்கள். எனவே மத்திய அரசு வேறு வழியில்லாமல் சீனாவுடனான வர்த்தகத்தை முன்னெப்போதும் இல்லாத வகையில் அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக மேலே சொன்னதைப் போல எல்லை வர்த்தகத்தை அதிகரித்திருக்கின்றது. உத்தராகண்ட் மாநிலத்தில் லிபுலேக் கணவாய் வழியாகவும், ஹிமாச்சல பிரதேசம் சிப்கி லா கணவாய் வழியாகவும், சிக்மின் நாது லா கணவாய் வழியாகவும் இதற்கு முன்னர் வர்த்தகம் நடைபெற்று வந்தது. ஆனால் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் கால்வான் பள்ளத்தாக்கில் இந்தியா சீனா வீரர்கள் மோதிக்கொண்டதால் இந்த வர்த்தகம் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் அமெரிக்கா வரியை சமாளிக்க மீண்டும் இந்த வர்த்தகம் தொடங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வர்த்தகம் எல்லையோர மாநிலங்களின் வளர்ச்சிக்கு பெரிய அளவில் உதவியாக இருந்தது. அமெரிக்க வரியை எதிர்கொள்ள இந்த வர்த்தக பாதையை இந்தியா மீண்டும் திறந்திருப்பது வரவேற்புக்குரியது என பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். அதேபோல பிரிக்ஸ் நாடுகளுடனான வர்த்தகத்தையும் தீவிரப்படுத்த இந்தியா முயன்று வருகிறது. குறிப்பாக வர்த்தகத்தை கடந்து இன்ன பிற பொருளாதார நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசு ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறது. பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலருக்கு எதிராக உள்ளூர் கரன்சியில் வர்த்தகத்தை தொடங்கியுள்ளன. குறிப்பாக அமெரிக்காவில் தடைகளுக்கு பிறகு ரஷ்யாவும் இந்தியாவும் தங்களது வர்த்தகத்தில் உள்ளூர் கரன்சிகளை, அதாவது ரூபாய் மற்றும் ரூபிளை பயன்படுத்தி வருகின்றன. இது இரு நாடுகளுக்கும் இடையே சுமார் தொண்ணூறு சதவிகித இருதரப்பு வர்த்தகத்தை உள்ளடக்கியதாக உள்ளது. அதேபோல இந்தியா ஐக்கிய அரபு அமீரகத்துடன் உள்ளூர் கரன்சி செட்டில்மெண்ட் சிஸ்டம் மூலம் வர்த்தக ஒப்பந்தம் செய்துள்ளது. விரைவில் சீனா உள்ளிட்ட மற்ற நாடுகளுடனும் இந்தியா உள்ளூர் கரன்சியை பயன்படுத்த தொடங்கும் பட்சத்தில் அமெரிக்காவின் வரியை கண்டு நாம் அச்சப்பட வேண்டியதில்லை.